ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்தொன்பது. பகவான் வாமனதேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் பதினொன்று. ச தன் நிகேதம் பரிம்ருஷ்ய சூன்யம் அபஷ்யமானக குபிதோ நநாத க்ஷிமாம் தியாம் திசக கம் விவரன் சமுத்ரான் விஷ்ணும் விசின்வன் ந ததர்ஷ வீர. Word by word meaning. ச அந்த இரண்யகசிபு, தத் நிகேதம் பகவான் விஷ்ணுவின் வசிப்பிடத்தை, பரிமிருஷ்ய தேடி, சூன்யம் காலியாக, அபக்ஷியமான பகவான் விஷ்ணுவை காணாமல், குப்பித்த மிகவும் கோபம் கொண்டு, நனாத உரக்க கூவினான், க்ஷமாம் பூமியின் மீது, தியாம் வானவெளியில், திச எல்லா திசைகளிலும், கம் ஆகாயத்தில், விவரான் எல்லா குகைகளிலும், சமுத்ரான் எல்லா சமுத்திரங்களிலும், விஷ்ணும் பகவான் விஷ்ணு, விச்சின்வன் தேடியும், ந இல்லை, ததர்ஷ கண்டான், வீர அவன் மிகவும் சக்தி வாய்ந்தவனாக இருந்த போதிலும். டிரான்ஸ்லேஷன். பகவான் விஷ்ணுவின் வசிப்பிடம் காலியாக இருப்பதைக் கண்ட இரண்யகசிபு அவரை எல்லா இடங்களிலும் தேட ஆரம்பித்தான். அவரை காணாததால் கோபம் கொண்ட இரண்யகசிபு உரக்க கூவினான். அவன் பூமியின் மேற்பரப்பு, உயர்கிரக அமைப்புகள், அனைத்து திசைகள், குகைகள் மற்றும் சமுத்திரங்கள் ஆகியவை உட்பட பிரபஞ்சம் முழுவதையுமே தேடினான். ஆனால் மிகச்சிறந்த வீரனான இரண்யகசிபு விஷ்ணுவை எங்கும் பார்க்க முடியவில்லை. பதம் பனிரெண்டு. அபஷ்யன் இதி ஹோவாச்ச மயான்விஷ்டம் இதம் ஜகத் பிரார்த்ருஹா மே கதோ நூனம் யதோ ந அவர் ஆவர்த்ததே புமான். Word by word meaning. அபஷ்யன் அவரை காணாமல், இதி இவ்வாறு, ஹ உவாச்ச கூறினான், மயா என்னால், அன்விஷ்டம் தேடப்பட்டார், இதம் முழு, ஜகத் பிரபஞ்சத்திலும், பிரார்த்ருஹா சகோதரனை கொன்றவரான பகவான் விஷ்ணு, மே எனது, கத சென்றிருக்க வேண்டும். நூனம் உண்மையில், யத எங்கிருந்து, ந இல்லையோ, ஆவர்த்ததே திரும்பி வருவது, புமான் ஒருவன். டிரான்ஸ்லேஷன். பகவானை காண முடியாமல் இரண்யகசிபு கூறினான், நான் பிரபஞ்சம் முழுவதும் தேடிவிட்டேன். ஆனால் என் சகோதரனை கொன்றவரான விஷ்ணுவை என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆகவே ஒருவரும் திரும்பி வராத அந்த இடத்திற்கு அவர் சென்றிருக்க வேண்டும். அதாவது அவர் இப்போது மடிந்து போயிருக்க வேண்டும் என்று இரண்யகசிபு கூறுகிறான். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மரணத்தின் போது அனைத்தும் முடிந்துவிடும் என்னும் புத்த மத தத்துவத்தையே பொதுவாக நாஸ்திகர்கள் பின்பற்றுகிறார்கள். இரண்யகசிபு ஒரு நாஸ்திகனாக இருந்ததால் அவனும் இப்படித்தான் நினைத்தான். பகவான் விஷ்ணு அவன் கண்களுக்கு புலப்படாததால் அவர் இறந்துவிட்டதாக எண்ணினான். கடவுள் இறந்துவிட்டார் என்னும் கொள்கையை இன்றும் பலர் பின்பற்றுகின்றனர். ஆனால் கடவுள் ஒருபோதும் இறப்பதில்லை. பகவானின் அம்சமான ஜீவனும் இறப்பதே இல்லை. ந ஜாயதே மிரியதே வா கதாச்சித், அதாவது ஆத்மாவிற்கு பிறப்போ இறப்போ கிடையாது என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்தொன்பது. பகவான் வாமனதேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் பத்தொன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை முடிவடைந்தது. பதம் பதினொன்றுடைய விளக்க உரை முடிவடைந்தது. பதம் பனிரெண்டுடைய விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.